உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
Khalistan பிரிவினைவாத அமைப்பின் முக்கிய நிர்வாகி Hardeep Singh Nijjar சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று இந்தியர்களிடம் கனடா நீதிமன்றம் விசாரணை நடத்தியது. வட அமெரிக்க நாடான கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் சர்ரே பகுதியில் ஹர்தீப் சிங் நிஜார் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் இந்தியாவிற்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். இதனால் இந்தியா கனடா இடையேயான தூதரக உறவில் விரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கில் கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தில் வசிக்கும் கரண் பிரார், கமல்பிரீத் சிங், கரண்பிரீத் சிங் ஆகிய மூன்று இந்தியர்களை கனடா போலீசார் சமீபத்தில் கைது செய்தனர். இந்த மூவரையும் சர்ரே நீதிமன்றத்தில் காணொலி மூலமாக சிறை அதிகாரிகள் ஆஜர்படுத்தினர். ஆங்கிலத்தில் விசாரணை நடத்துவதற்கு மூன்று பேரும் ஒப்புதல் அளித்தனர். அவர்களின் வழக்கறிஞர்களை தொடர்பு கொள்ளும் வகையில் வழக்கின் விசாரணையை இருபத்தி ஓராம் தேதி வரை நீட்டித்து நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்த வழக்கில் இவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை பரோல் இல்லாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணையை பார்க்க ஐம்பதற்கும் மேற்பட்ட காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நீதிமன்ற அறையில் குவிந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்ட காலிஸ்தான் ஆதரவாளர்கள் கொடியை ஏந்தியபடி நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே கோஷம் எழுப்பினர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கைது செய்யப்பட்ட இந்தியர்களை விடுவிக்க மத்திய அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.